லைவ் அப்டேட்டு தலைவி Soundharya இன்றைக்கி ரெண்டு சம்பவம் வந்து பண்ணி விட்ருக்கா. ஃபஸ்ட்டு சம்பவம் வந்து முத்துக்குமரனை போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்கா. இந்த மாதிரி Soundharya ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னான்ல, அவனுக்கு வந்து ஒரு சரியான ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்கா. இன்னொரு பக்கம் கிச்சன் இன்சார்ஜாக இந்த வாரம் Soundharya தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த படத்தை பாருங்கள். ராணவ், விஷால், நம்ம Soundharya, பவித்ராலாம் உட்காந்து பேசியிருக்காங்க. ரொம்ப சீரியஸாக ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு. அப்போ ராணவுக்கு வந்து Soundharya வந்து சொல்கிறாங்க, நம்மளை அவங்க வந்து எவ்வளவு தான் வந்து பிரேக் பண்ணாலும் நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம்ல, அதில் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். இங்கே இருக்கவங்க நம்மளை வந்து எவ்வளோ தான் பிரேக் பண்ணாலும் நம்ம பண்ணுற விஷயத்தில் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்க என்ன சொன்னாலும் சரி, நம்ம வந்து பிரேக் ஆகவே கூடாது. நேற்றை கூட வந்து எவ்வளவோ சொன்னாங்க, உனக்கு வந்து ஓட்டு போடக்கூடாது, இவன் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி ராணா உனக்கு சொன்னாங்க, எனக்கு கூட வந்து இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க சொன்னாங்க. ஆனால் ஒருத்தர் எழுந்து சொல்கிறனால அவங்க ஓட்டை வேணால் குறைக்க முடியும், ஆனால் மக்கள் மனசில் இருந்து அவங்கள உடைக்க முடியாது. நீ எந்திரி சொல்கிறனால அவங்க ஓட்டை வேணால் குறைக்கலாம், ஆனால் மக்கள் மனசுலேருந்து அவங்கள வந்து ஒன்றால் வந்து உடைக்க முடியாது. இங்கே ஒருத்தர் எழுந்து சொல்வதால் யாரும் யாருக்கும் ஓட்டு போடாமல் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஒரு ஸ்பீச்சு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அச்சடித்த ஒரு வார்த்தைகளாக இருக்குது பாருங்கள். ஒருத்தன் எந்திரிச்சு சொல்கிறனால மக்கள் யாருக்கும் ஓட்டு போடுறது போடாமல் இருக்க மாட்டாங்க. ஒருத்தன் எந்திரிச்சு சொல்கிறனால ஒருத்தவங்களுடைய ஓட்டை வேணால் குறைக்கலாம், ஆனால் மக்கள் மனசுலேருந்து உடைக்க முடியாது. ஓட்டை வேணால் உடைக்கலாம், ஆனால் மக்கள் மனசுலேருந்து அவங்கள வந்து உடைக்க முடியாது, நம்மளை உடைக்க முடியாது அப்படின்னு சொன்னது இருக்குல்ல, அப்பா வேறு லெவல் மக்களை. இதுக்கு மேலே என்னென்னா, இந்த 3 வாரம் தான் யார் டைட்டில் வின்னார் அப்படிங்கிற அந்த சுவாரஸ்யமான அந்த இறுதிக்கட்ட தருணத்தில் போயிட்டுருக்கோம். அதனால் நம்ம அடிக்கடி வீடியோ போடுறது வரும். அதனால் நம்ம சொல்கிறக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அது நம்மளுக்கு கொஞ்சம் வீடியோ போடுறது கொஞ்சம் உத்வேகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த சொன்னாங்க இல்லையா கன்னியன் வந்து Soundharya ஓட்டு போடாதீங்க, Soundharya வந்து ஒன்றுமே பண்ணல, அசால்ட்டாக பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி, இவன் எப்படி சொன்னாலும் சரி <laughs> மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாதா. கன்னியா ஒரு PR team வச்சுட்டு ஓடுறான் அப்படிங்கிற மாதிரி அடிச்சு விட்ருக்காங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.